அண்ணா சொல்லுங்கண்ணே.
என்னண்ணா அது?
இந்த உங்களுக்கு ஃபோட்டோ பிடிச்சி போட்டு விட்ருக்கேங்கண்ணே. அது வந்து அந்த 90 ரூபா தான் அது மாமூலம்.
என்னவா? ஓஹோ! எல்லாரும் அடிச்சுட்டாங்க.
ஆமாம். ஆ ஆமாம்.
இது என்ன வெளி மாநிலத்திலருந்து வர்றதா?
ஆ ஆமாம். வெளி மாநிலத்தில் இருந்தால் 90ஆம், வெளி மாவட்டத்தில் இருந்தால் 75ஆம்.
ம், ம். தலகுப்புற தலகுப்புற எல்லாம் லோடுமேன் தலகுப்புற இறக்கி ஏத்துவாங்களாமா? அவர்ட்ட குடுங்களேன் அந்த பேசுனவர்ட்ட.
அண்ணே அவர் இப்போ பேச மாட்டேங்கிறாருண்ணே. ஓனர்கிட்ட ஃபோனை கொடுக்க சொல்லிட்டாருண்ணே. நம்ம இவர் உங்கள் ஒரு நம்பர் கொடுத்தீங்கல்ல, அவர் பேச சொன்னதுக்கு லோடு மேன்ட்ட கொடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னாரு.
ஆ.
அவர் எனக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, எனக்கு ஓனர் தான் காசு வாங்கி தருவார், நீங்கள் ஓனர்கிட்டே கொடுத்துருங்கன்ட்டார் அவர்.
ம்ஹ்ம்.
ஆமாம், ஓனர் பேசுனதுக்கு அண்ணா இதான் ரெகுலரு, நீங்கள் வேணால் அங்கே ஃபோட்டோ பிடிச்சி போட்டு விட சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்ட்டாப்புல அவர். நம்மளால் அதுக்கு மேலே எதுவும் பேச முடியல.
இல்ல அவர விட்டுருங்க. இது ஓனர் தான் சொன்னாரா அப்படி?
ஆ ஆமாம்.
அவர்ட்ட குடுங்க ஒரு நிமிஷம்.
ஓனர்கிட்டயா பேச மாட்டேங்கிறாங்கண்ணே.
ஆ ஓனர்ட்ட குடுங்க.
ஃபோட்டோ பிடிச்சி பேசிக்கோங்க, எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம்.
நம்பர் மட்டும் அனுப்புங்க. அந்த ஓனர் ஃபோன் நம்பர் மட்டும் எனக்கு அனுப்பிவிடுங்க.
இந்த இருங்க கொடுத்து பார்க்குறேன் என்ன சொல்கிறாங்க. ஆ அண்ணே வண்டி ஓனர் பேசுகிறாரு.
ஆ சொல்லுங்கண்ணா.
ஹலோ! அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
அண்ணா ஒரே ஒரு டவுட் மட்டும் எனக்கு கிளியர் பண்ணிருங்க. அது வெளி மாநிலத்திலருந்து வந்தா ரூ.
சொல்லுங்கண்ணா.
90ன்னு போட்டிருக்கீங்களே, அது எதுக்குண்ணா?
மாமூல்ண்ணா அது.
இல்ல அது தெரியும். மாமூல்னு தெரியும்.
ஆ
வெளி மாநிலத்திலருந்து வர்ற லோடுக்கு ரூ. 90ன்னு போடுறீங்களே, அது என்ன அடிப்படையில?
அரிசிக்கு தான் அது.
ஐயோ! அண்ணா அது எனக்கு தெரியுது.
ஆ
வெளி மாநிலத்திலருந்து வந்தா டன்னுக்கு ரூ. 90ன்னு போடுறீங்களே, பக்கத்து ஊர்ல இருந்து வந்தா எவ்வளோ?
ஆமாம். அதான் அதிலே போட்டிருக்கேன் 45, 65, 75.
அது எதுக்கு அந்த 45, 90ம் ஏன் வேறுபடுது?
அது என்னன்னு தெரியலண்ணா. சங்கத்தில் தான் நீங்கள் பேசணும்.
இல்ல அவரு உங்கட்ட பேசணுங்கிறாரு. நீங்க சங்கத்துல பேசணுங்கிறீங்க.
யார்?
Load man. உங்களுக்கு தான் லோடு மேன் உங்கள வணிகர் சங்கத்துல உங்க வியாபாரிகள தான் சொல்றாரு.
லோடு மணி எங்கள்கிட்ட எல்லாம் சொல்லலையே அவங்க.
அவங்கட்ட தான் கேட்கணும் அப்படின்னு.
யார்?
Load man.
இல்லை, இது நாங்கள் வந்து நிர்ணயம் பண்ணுறது கிடையாது.
ஆ.
இங்கே கும்பகோணம் கடத்தெருல சங்கம்னு ஒன்று இருக்குது.
என்ன சங்கம்? வணிகர் சங்கமா? லோடுமேன் சரி.
வணிக வணிக லோடுமேன் சங்கம் இருக்குது.
சரி. இல்ல, இல்ல. இப்ப இந்த நோட்டீஸ் வந்து டிரைவர் ஃபோட்டோ எடுத்து அனுப்புனார்ல. இது யாரோட கண்ட்ரோலு?
ஆமாம்,
லோடுமேன் சங்கமா? உங்க சங்கமா?
லோடுமேன் சங்கம்.
இல்ல எனக்கு கரெக்ட்டா சொல்லுங்க. இது லோடுமேன் சங்கம்.
லோடுமேன் சங்கம் தான் அது.
அப்ப அது லோடுமேன் சங்கத்துக்கு வெளி மாநிலத்தில இருந்து வந்தா ரூ. 90ன்னு அவங்க எப்படினாலும் அவங்க தானே சுமக்குறாங்க டன்னுக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு மூடையும் ஒரே மாரி தானே இருக்கும் எடை.
ஆமாம்
அதுல 500 மூடை வருதுன்னா, 500 மூடை பக்கத்து ஊர்ல இருந்து வந்தாலும் சரி, வெளி மாநிலத்தில இருந்தாலும் சரி, ஒரே சம தானே.
ஆமாம் ஆமாம்
ஒரே 8 தானே வைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
வண்டியிலருந்து இறக்கி உங்க குடோன்ல கொண்டு வந்து அட்டி போடுறது வரைக்கும் எல்லாமே ஒரே மாரி தானே?
அதை பற்றி நமக்கு தெரியாதுண்ணே.
இல்ல கரெக்ட் தான்னா.
சங்கத்தில் உள்ளது.
<clears throat> இந்த சங்கத்துல சொன்னத தான் நான் கேட்கிறேன். இப்ப வெளி மாநிலத்தில இருந்து வருது அப்படின்னா, அந்த டயர போய் டிரைவர்ட்ட அந்த டயர பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.
ம் ம்.
உப்பிக்கிட்டு இருக்கு. இது இல்ல, இல்ல.
அது நீங்கள் தான் சங்கத்தில் அது நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி நீங்கள் வந்து ஸ்ட்ரைக் பண்ணி நீங்கள் பண்ணணும் அது.
அத தான் நாங்க கேட்டதுக்கு தான் அவரு உங்கள கைய காட்டுறாரு. நாங்க வாடகை உங்கட்ட வியாபாரிட்ட வாங்கிக்கிடுவோம்.
யார்?
அரிசி கடைக்காரர்ட்ட வாங்கிக்கிடுவோம்ன்னு சொல்றாரு.
ஆ சரி.
அததான் நானும் கேட்கிறேன். எதுக்குன்னு?
வாடகையில் லெஸ் பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க. நான் வந்து கூலி கொடுத்துருவேன், அவ்வளோதான் எனக்கு.
ம்,
மாமூல் வந்து வாடகையில கட் பண்ணி குடுத்துருவாங்க.
அண்ணா நீங்க வாடகையில ரூ. 100 இல்ல ரூ. 110 ரூ. 200 கூட கட் பண்ணிக்கோங்க. நான் கேட்கிற கேள்வி ஒரே ஒரு இதுதான் கேள்வி கேட்கிறேன்.
ம். ம்.
பக்கத்து ஊர்ல இருந்து வர்றதுக்கும், வெளி மாநிலத்திலிருந்து வர்றதுக்கும் டன்னுக்கு செமக்கிற ஆளுக ஏன் இந்த வேறுபாடுன்னு தான் நான் கேட்கிறேன்.
அது வந்து என்ன வாடகை
பக்கத்து ஊர்ல இருந்து வந்தாலும் அதே டிரைவர் தான் ஓட்டிட்டு டீசல் போட்டு தான் வரப்போறாரு.
வாடகைய வச்சு தானே அது போடுவாங்க மாமூலு.
அப்ப வாடகை வச்சு தான்.
ஆமாமா.
இப்ப இதே இந்த அரிசிக்கு உங்களுக்கு லாபம் ரூ.
ம்.
25,000 ஒரு லோடுக்கு கிடைக்குதும், பக்கத்து ஊர்ல இருந்து வர்றதுக்கு லாபம் உங்களுக்கு ரூ.
ஆ.
5,000 கிடைக்கிறதுக்கும் நீங்க தனித்தனியா கூலி குடுப்பீங்களா? அதுக்கும் அவங்களுக்கும் என்னண்ணா சம்மதம்?
நான் ஒரே கூலி தான் குடுக்குறேன்.
ஒரே கூலி தானே குடுப்பீங்க.
ஒரே கூலி தான் குடுக்குறேன். ஆமா.
அப்ப வெளி மாநிலத்திலிருந்து வர அரிசிக்கு முதலாளிக்கு லாபம் ஜாஸ்தியா கிடக்குன்னு சொல்லிட்டு லோடுமேன் கூலி ஜாஸ்தி கேட்டா நீங்க ஏத்துக்கிடுவீங்களா? அதே மாரி தானே லாரிக்காரங்களும்.
அதே ஆமா, ஆமா.
நான் சொல்றது உங்களுக்கு அர்த்தம் புரியும்னு நெனைக்கேன்.
புரியுதுண்ணே. அது நீங்க தான் எல்லாம் ரெடி பண்ணணும். நீங்க தான் அது என்னான்னு பேசணும் சங்கத்துல.
லாபம் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அவங்களோட லாபத்துல நாங்க கைய வைக்கல. உங்களோட லாபத்துல கைய வைக்கல.
ம்.
எங்களுக்கு லாபம் கிடைக்குன்னு சொல்ட்டு அது ஒரு கண்கட்டி வித்த மாரி தான்.
ம்.
இதுல எந்த விதமான லாபமும் கிடையாது.
ம், ம், ம்.
அவன் அவன் திறமைக்கு அவன் அவன் காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வண்டிய ஓட்டுறான்.
ம். ஆமா.
சரிங்களா? ஒரு லாரி ஓனர் இங்க இருந்து வண்டிய அனுப்புறாரு காஷ்மீருக்கு அப்படின்னா.
ம், ம். எல்லாமே நமக்கும் புரியுதுண்ணே. இப்ப நான் வந்து இங்க சங்கத்துல போய் நான் கேட்க முடியாது.
இல்ல, இல்ல. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து லாபம் அடையிறது, இந்த பொருள கொண்டு வந்து குடுக்குறது நான் எங்கள மாரி ஓட்டுநர்கள், ஓனர்கள், வண்டி போட்டவங்களால தான் நீங்க லாபம் அடையறீங்க.
ஆமா. ஆமா, ஆமா.
ஆனா அதே இடத்துல நாங்க வந்து நசுக்கப்படுறோம். யார் சைடு? உங்க சைடும், அவங்க சைடும். நீங்க ஒரு சைடு வாடகை குடுக்கறதுக்கு தயங்குறீங்க.
ஆ.
இன்னொரு சைடு வெளி மாநிலத்தில இருந்து லட்சக்கணக்கான வாடகைக்கு வராங்கன்னு சொல்லிட்டு அவங்க அதிகமா பண்ணிக்கிட்டு, இத ஒரு ட்ரெண்டா இப்ப கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
வெளி மாநிலத்தில இருந்து வந்தா அப்படின்னு.
அது கிட்டத்தட்டண்ணே ஒரு 5 வருஷமா அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு ரூ.
இல்ல இந்த வெளி மாநிலத்துக்கும் இல்ல, இல்ல.
60, ரூ.
இந்த வெளி மாநிலத்தில இருந்து வரக்கூடியதுக்கு அப்ப இந்த லோடு மேன் வந்து அதே வண்டியில அங்க இருந்து ஏறி வரணும்.
50, ரூ. 60 போயிட்டு இருந்தது.
ஒரு 6 நாள் இந்த வண்டி ஓட்டிட்டு வர்றதோ, 3 நாள் இந்த வெயில் வந்தா இவங்க வந்து வாங்கிக்கிடலாம்.
ம், ம். வந்தா தெரியும். ஆமா. ம், ம்.
என்ன அத விட்டுட்டு இதே இடத்துல 6 மணிக்கு மேல வீட்டுக்கு போயிடுறாங்க. குவார்டர் கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க.
ஆமா.
கட்டிங் வாங்கிட்டு. காலையில விடிய காலையில வேலைக்கு வந்துடுறாங்க.
கண்டிப்பா. நீங்க சொல்றது எல்லாம் உண்மதான். <laughs>
அழகா வேல பார்க்குறாங்க. இவங்களுக்கு அந்த வேறுபாடு என்ன?
ஆமா.
எந்த வண்டியில வந்து மாட்டு வண்டியில லோடு வந்தாலும் டன்னுக்கு 1 தான் வைக்கணும். இங்க எங்க வண்டியில வந்தாலும் டன்னுக்கு 1 தான் வைக்கணும்.
ஆமா.
இத கண்டிப்பா வந்து விக்ரமராஜா அண்ணாவுக்கு அனுப்பி வணிகர் சங்கம் மூலியமா வந்து கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும்.
ம், ம். கண்டிப்பா அத பண்ணுங்கண்ணே.
என்ன?
எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
மே மாசம் நம்ம வந்து இல்ல, இல்ல. மே மாசம் வணிகர் தினம் நம்ம கொண்டாடுறது முக்கியம் கிடையாது. ஆனா அந்த வணிகர் தினத்துல வந்து தீர்மானங்கிறது ஒண்ணு எடுத்தாகணும்.
ஆமாமா.
அது விக்ரம் ராஜா அண்ணா கவனத்துக்கு வந்து கண்டிப்பா கொண்டு போயி, இது மாரி வெளி மாநிலத்தில இருந்து வரக்கூடிய வண்டிக்கு, இதே இது குட்செட்ல வருது ட்ரெயின்ல.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா கொண்டு போங்க. ம், ம்.
குட்செட்ல என்னென்ன ரேட் இவங்க பேச முடியுமா? இந்த ட்ரெயின் வந்து இங்க இருந்து வந்திருக்கு, அஸ்ஸாம்ல இருந்து வந்திருக்கு, ஆக்ரால இருந்து வந்திருக்கு.
ஆமா.
எங்களுக்கு ஒவ்வொரு ட்ரெயினும் ஆமா ட்ரெயினோட நீளம், அகலம் அதுக்கு தகுந்தாப்புல எனக்கு இது வேணும்னு சொல்லி கேட்க முடியுமா லோடு மேனு?
அங்கேயெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. ம், ம்.
ம். குட்செட் ஓப்பன் பண்ணா சிமெண்ட் மூடையா இருந்தா என்ன? சீனி லோடு வந்தா என்ன? எல்லாத்துக்கும் ஒரே ரேட் தானே.
ஆமா.
அங்க போய் பேச முடியல.
ஒன்றும் இல்லை, இப்போ நான் உங்களுக்கு கொஞ்சம் அந்த இடம் க்ளீன் ஆனோடனே உங்களுக்கு ஃபுல்லாக எடுத்து அனுப்பி விட்றேன்.
ம்.
அது எல்லா கூலி இது எல்லாமே அதில் இருக்கும். இப்போ உங்களுக்கு பாதி தான் அனுப்பியிருக்காப்புல இந்த மாமூல் இது, பாக்கி இந்த கூலி இது எல்லாமே அதில் இருக்கும்.
ம்.
நான் ஃபுல்லாக உங்களுக்கு எடுத்து அனுப்பி விட்றேன் நம்பர் வாங்கிட்டு.
நீங்க போட்டு விடுங்க. அதாவது எங்களால நீங்க, உங்களால நாங்க.
ம்.
ஏன்னா நம்ம 2 பேர் இல்லன்னா வண்டி ஓடாது.
கண்டிப்பாக.
சரிங்களா? ஆனா அந்த வண்டி ஓடுறதுக்கு உங்கட்ட வந்து கூலியாவும், எங்கிட்ட மாமூலாவோ தலைகீழா மாறிடுச்சு.
ம்.
ஆனா அந்த மாறுனதும் இன்னைக்கு நீங்க வந்து கூலிய வந்து அப்படியே கட்டுக்கோப்போட வச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக அது வெறும் அப்படிலாம் கிடையாதுண்ணே, ரூ. 2 இருந்ததுண்ணே.
இல்ல, இல்ல. நான் அத சொல்லல. எந்த சரக்கு உங்க கடைக்குள்ள வந்தாலும் கூலி ஒண்ணு தான் உங்களோடது.
ஆ. கூலி வந்து எப்படின்னா, முன்னாடி நீங்கள் ரூ.
ம்.
60 கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க மாமூல் 3 வருஷம் முன்னாடி.
ம். ம்.
இப்போ வந்து ரூ. 90 ஆயிடுச்சு.
ம்.
இப்போ 3 வருஷத்துக்கு முன்னாடி ரூ. 60 இருந்துச்சு, இப்போ ரூ. 90க்கு 3 வருஷம் ஆச்சுன்னு வச்சுக்கங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி கூலி வந்து ரூ.
ம்.
2 தான்.
ம்.
இப்போ வந்து 3.90 ரூ. 4.
எத்தன வருஷத்துக்கு முன்னாடி?
இப்போ 3 வருஷத்துக்கு முன்னாடி ரூ. 2ண்ணே
ரூ. 2னா கிலோவுக்கு ரூ. 2?
கிலோ.
ம்.
ஒரு சிப்பத்துக்கு சொல்கிறேன்.
ஒரு சிப்பத்துக்கு.
ஒரு 26 கிலோ சிப்பத்துக்கு ரூ. 2 இருந்துச்சு.
கூலி.
இப்போ வந்து ரூ. 4.
ம்.
50 கிலோவுக்கு வந்து ரூ. 4 இருந்துச்சு, இப்போ ரூ. 6.
ம்.
அதுவும் மாற்றிருக்காங்க.
ம். ஆனா இதே வந்து ஒரு லோடு மேனோ யாரோ வந்து ஒரு குவார்டர் சரக்கு வந்து பாண்டிச்சேரியில இருந்து வர்றத நான் இவ்வளோ குடுத்து தான் வாங்குவேன். அதே சரக்கு எனக்கு ஹைதராபாத்ல இருந்து வந்திருக்கு.
ம் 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 ம்.
அந்த குவார்டருக்கு நான் வந்து ரூ. 120 குடுக்க மாட்டேன். நான் ரூ. 200 குடுத்து தான் வாங்குவேன்னு யாரும் போய் சொல்றது கிடையாது ஒயின் ஷாப்ல.
அது சொல்ல மாட்டாங்க. ஆமாம்.
ஏன் அத சொல்ல மாட்டுக்காங்க?
<laughs>
ஏன்னா சொல்ல மாட்டுக்காங்க? அதே லோடு மேன்ட்ட வந்து எப்பா இது வெளி மாநிலத்தில இருந்து இந்த லாரியில வந்துச்சு. இந்த சரக்கோட ரேட்டு கூட.
ம்.
இது பக்கத்துல கும்பகோணம் பக்கத்துல இருக்க ஒயின் ஷாப்ல இருந்து வந்திருக்கு. அதோட ரேட் இது அப்படின்னு சொன்னா ஏத்துக்கிடுவாங்களா?
ஆமாம் ஆமாம். முடியாது முடியாது, சொல்லவே மாட்டாங்க.
அத கொஞ்சம் நீங்க தாண்ணா எல்லாரும் புரிய வைக்கணும் அவங்களுக்கு. ஆனா அவங்க புரிய மாட்டாங்க. புரிஞ்சாலும் புரியாத மாரி கொண்டு போவாங்க.
ஆ. ம் ம்.
தயவு செஞ்சு இது மாரி நோட்டீஸ வந்து தயவு செஞ்சு கேவலப்படுத்துற மாரி அனுப்பி விடாதீங்க. என்ன?
இல்லை அனுப்புறதுக்கு இல்லைண்ணே, இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அங்கே மேலே நீங்கள் கொண்டு போங்கங்கிறேன்.
கண்டிப்பா இது வந்து இந்த கவனம் வந்து விக்ரம் ராஜா அண்ணாவுக்கு வந்து போகும்.
ஆ.
வணிகர் சங்க தலைவருக்கு.
ம். ஆமாம்.
சரிங்களா? அதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது.
ம். ஏன்னா இப்போ இந்த பஜாரில் மட்டும்தான் இந்த ரேட்டு. மற்ற பஜார்லாம் இப்போ விருதுநகரோ இதோ அது எல்லாமே ரூ. 60 தான். அதுக்கு மேலே இது வரைக்கும் யாருமே கூட்டலை.
ஆனா ரூ. 60 ரூ. 30லாம் இருக்கு. இன்னைக்கு சில இடத்துல வண்டி மாமூலே இல்லாமலாம் வர்றது.
இருக்கு. ஆமாம்.
சரிங்களா?
ம் ம்.
வண்டி மாமூலுங்கிறது எங்க? வந்த இடத்துல எனக்கு ஏதாவது பார்த்து செய்யுங்கன்னு சொல்லி சிங்கிள் டிரைவரா வர்றவங்க வந்து எனக்கு 100 டீ காசோ அத குடுத்து சாப்பிடும்போது மேல ஏறி சாப்பிடுப்பா, கூட சாப்பிடுப்பா இப்படிலாம் சொல்லி பழகி என்ன ஆரம்பிச்சது தான் இன்னைக்கு விஸ்வரூபம் எடுத்து கடைக்காரங்களோட கூலிக்கு மேல மாமூல் போய் நிக்குது.
அப்படி சொன்னது தான். ஆமாம். அப்படி ஆரம்பிச்சது தான். ஆமாம். ம்.
இதுல இறக்கி முடிச்சோனே டீ காசுன்னு வேற கேட்பாங்க.
ஆமாம்
என்ன?
ஆமாம்.
ஆமா.
அதுவும் வெளி மாநிலத்திலருந்து வர்ற வண்டியில தான் டீ காசு வாங்கணுமாம்.
ம் ம் ம்.
மதுரையிலருந்து ஒரு லோடுமேன் சொல்றாங்க.
ஆ.
உங்களுக்கு ரூ. 1,00,000 வாடகை வருது. ரூ. 80,000 வாடகை வருது.
அப்படிதான் நினைக்கிறாங்க.
அருப்புக்கோட்டையிலருந்து மதுரைக்கு வர்ற வண்டிக்கு ரூ. 7,000 வாடகை தான் வருது. அவங்க பாவம் அப்படின்னு.
ம் ம் ம்.
என்ன?
<laughs>
அந்த வெளி மாநிலத்திலருந்து வர்ற வண்டியோட கஷ்டங்கள் என்னங்கிறது ஒரு லோடுமேனுக்கு தெரிஞ்சா மட்டும் தான் புரியும். என்ன?
நமக்கு புரியும். நம்ம வந்து ஒரு வண்டியை வெயிட் பண்ண வைக்க மாட்டோம், பண்ண மாட்டோம். அவங்க எவ்வளோ தூரத்துலேருந்து எப்படி வர்றாங்க என்னன்னு நமக்கு தெரியும்.
ம். ம்.
பணம் இல்லாமல் கூட ஃபோன் பண்ணுவாங்க, டீசல் இல்லைன்னு சொல்லிட்டு. நம்ம அட்வான்ஸ் பணம் போட்டு தான் அதுக்கப்புறம் வண்டியை எடுத்துகிட்டு வருவாங்க 2-3 நாள் கழிச்சு. ராய்ச்சூர்லேருந்து வர்றதெல்லாம் நம்ம எல்லாம் புரிஞ்சுதான் நடக்கிறோம். இந்த மாதிரி சங்கத்து விஷயத்துல வந்து நம்ம தலையிட முடியாது.
இல்ல, இல்ல. இது மாரி சங்கத்துல நாங்க முடிவு பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட இருக்க ஒற்றுமை லாரிக்காரங்க கிட்ட இல்லாதனால தான் இன்னைக்கு எல்லாத்துட்டயுமே பேசி கெஞ்சுற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு.
ம் ம் ம். ஏன்னா இன்னைக்கு உள்ள ஓனர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, டிரைவரே நம்ப மாட்றாங்க.
நான் இவ்வளோ நேரம் உங்கட்ட பேசுறேன் அப்படின்னு. ம்.
நீங்க அவங்க டிரைவர்கிட்ட ஒரு ரூபாய் நீங்க கொடுக்காதீங்க, எல்லாம் அக்கௌண்ட்ல போடுங்க.
ம்.
வண்டி அங்கேருந்து கிளம்புன வேகத்துக்கு ஓனர் ஃபோன் அடிக்கிறாங்க கரெக்டா.
ம். ம்.
ஏன்னா அவங்களோட நிலைமை அந்த மாதிரி மாறிடுச்சு இப்போ.
ம்.
ஓனரோட நிலைமையெல்லாம் எல்லாம் தெரிஞ்சுதான் நம்ம இருக்கிறோம்.
கண்டிப்பா நான் இல்ல, இல்ல. அவங்களும் வந்து லோடு மேனும் வந்து மனிதாபிமானத்துல அவங்களும் புரிஞ்சுக்கிடணும்.
ம் ம் ம்
எங்க இருந்து வந்தாலும் நம்ம தானப்பா செமக்க போறோம் அப்படிங்கிறத அவங்க யூகம் பண்ணணும்.
ம். ஆமாம்.
நீ அதாவது ஒரே இதா வந்து சமத்துவமா ஒரே ரேட்ட நீ வாங்கிட்டேன்னா யாரும் எதுவும் கேட்க போறது கிடையாது.
இப்போ லோக்கலில் இப்போ நான் கும்பகோணம்னா இப்போ தஞ்சாவூர்லேருந்து என்கிட்ட வந்து கஸ்டமர் சரக்கு எடுக்கிறாங்க.
ம்.
அவங்க வண்டி அனுப்பியிருக்காங்கன்னா அதுக்கு மாமூல் நான் தான் கொடுத்தாகணும். ஒரு வண்டிக்கு 50 60 ரூபாண்டு ஒரு டன்னுக்கு நான் தான் காசு கொடுக்கணும் லோடுமேனுக்கு. ஏன்னா அந்த மாதிரி வச்சிருக்காங்க இங்கே கும்பகோணத்தில்.
ம். ம். சரிண்ணா கொஞ்சம் பார்த்து அத ஏதோ கன்சல்ட் பண்ணுங்க. சரிங்களா? உங்களுக்குன்னு வியாபாரிகள் சங்கம் இருந்தாலும் இது மாரி போட்டிருக்கிறது எல்லா ஓனரும் கொஞ்சம் கூப்ட்டு கேட்கறாங்க அப்படிங்கிறத நீங்களும் உங்க தரப்புல இருந்து சொல்லுங்க.
ம் ம்.
சரிங்களா?
கண்டிப்பாக நான் சொல்லுவேண்ணா. மீட்டிங் எதுவும் நடந்துச்சுன்னா சொல்கிறேன்.
கண்டிப்பா இத வந்து ஒரு இதா வந்து சொல்றாங்க அப்படின்னு. ஏன்னா இதே இது வந்து அளவுக்கு மீறி போச்சுன்னா, கூறிய காலம் இல்ல ரூ.
ம்.
300 டன்னுக்கு லாரிக்காரங்கிட்ட கேட்கறதுக்கு ரொம்ப நாள் கிடையாது. இன்னைக்கு ரூ.
ஆமாம்.
150 தாண்டி போயிருச்சு மாமூலு.
ம் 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 ம்
ரூ. 300 மாறதுக்கு ரொம்ப இல்ல. நாங்க 2 வருஷம் கழிச்சு கூட்டிட்டோம், கூட்டிட்டோம், கூட்டிட்டோம்னு சொல்லிட்டு மாத்திக்கிடுவாங்க.
ம் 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 ம்.
என்ன? அன்னைக்கு யாரு முதல் போட்ட முதலாளின்னும் தெரியாது. யார் அத செம தூக்குற தொழிலாளின்னும் தெரியாது.
ஆமாம்.
அந்த இதுக்கு போயிரும்.
ம்.
அதனால நம்ம வந்து இது வந்து ஆரம்பத்திலேயே வந்து வெளிய இருந்து வர்றதுக்கு என்ன மிச்சம் அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்தி, அவங்க சங்கத்துல சொல்லி புரிய வச்சா மட்டும் தான் இதுக்கு ஒரு விமோசனம் கிடைக்கும். சரிங்களா?
ஆமாம், கண்டிப்பாண்ணா.
கண்டிப்பா இந்த மாரி ஒரு நோட்டீஸ வந்து நீங்க முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் கிளீனா எடுத்து அனுப்பிச்சு விடுங்க. என்ன போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம்.
கண்டிப்பாக அனுப்புகிறேண்ணா.
ஓகேண்ணா.
ம் சரிண்ணா.
நன்றி, நன்றி.
Thanks.